இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இயேசு குறுக்கிடுகிறார். நீங்கள் யாராயிருந்தாலும் உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய இருளை வெளிச்சமாய் மாற்ற, உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற, உங்களுடைய வேதனைக்கு ஒரு முடிவை உண்டாக்க, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பத்தை கொண்டு வர இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். இயேசு பிறவி குருடருடைய கண்களை இன்றைக்கும் திறக்கிறார். என் ஊழியத்தில் நான் அதை பார்த்திருக்கிறேன். காரணம், இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். எனக்கு அன்பானவர்களே, அன்றைக்கு அற்புதம் செய்த இயேசு இன்றைக்கும் ஜீவனோடு கூட இருக்கிறவர். அவர் மரித்தும் உயிரோடு கூட இருக்கிறவர். ஆகவேதான் அவருடைய அற்புதங்கள் மாறி போகவில்லை. இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்வார். நீங்கள் இருக்கிற இடத்தில் இருந்து கொண்டே நீங்கள் ஜெபித்தால் போதும், இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். முடியாததை முடிய செய்கிற ஆண்டவர். இன்றைக்கு உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். இன்றைக்கு உங்களுடைய இருள் வெளிச்சமாய் மாறும். இன்றைக்கு உங்களுடைய வேதனைகளினை நன்மையாய் மாறும்.